அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாய் உள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த காணொளி வருகிற இருபத்தி நாலாம் தேதி இன்ஷா அல்லாஹ் ஸ்டான்லி மருத்துவமனையை ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மருத்துவ சேவை அணியின் சார்பாக ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த முற்றுகை போராட்டம் ஏன்? ஏழைகளுக்காக இருக்கின்ற ஒரு அரசு மருத்துவமனையை ஏன் முற்றுகையிட வேண்டும் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள் எல்லாம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதற்காகவே அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் அரசும் சொல்லுகிறது. ஆனால் அங்கே ஏழை எளிய மக்களுக்கான மருத்துவமனையாக அது இல்லை. போதிய மருத்துவர்கள் இல்லை. அது ஸ்டான்லி மருத்துவமனையிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே பல மருத்துவமனைகளிலே போதிய மருத்துவர்கள் இல்லை, மருத்துவர்கள் குறைபாடு இருக்கிறது. சமீபத்தில் பலமுறை ராமநாதபுரம் தலைமை மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லை என்று புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தாலே நீதிமன்றம் சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தின் கீழ், சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் வழக்கு போட்டு அங்கே பெறப்பட்ட தீர்ப்பின் மூலமாகத்தான் அங்கே மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். அப்போ ஒவ்வொரு மருத்துவமனையிலேயும் அரசு மருத்துவர்களை நியமிக்க வேண்டும் என்றால் நீதிமன்றம் சென்றுதான் பெற வேண்டுமா என்கிற கேள்வி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த டிசம்பர் மாதம் மட்டும் புற்றுநோய் மருத்துவர்கள் இரண்டு பேர் இருக்கிறார்கள். அந்த புற்றுநோய் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளில் நாலு பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நாலு பேரும் மரணித்திருக்கிறார்கள். ஒரு அறுவை சிகிச்சை செய்வதற்கு ஐந்து மருத்துவர்கள் தேவை. ஆனால் இருப்பது இரண்டு மருத்துவர்கள். அந்த தலைமை மருத்துவர் அவர் தனியாக இப்படி செயல்படுத்துகிறார். அங்கே மருத்துவமனையில் ஏனைய மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நாம் சேர்ந்து செய்யலாம் என்று கேட்டால் அதற்கு அவர் உடன்படவில்லை. ஆகவே ஏழைகளின் உயிர், நான்கு உயிர் அங்கே பறிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்ட ஆர்எம்ஓ இன்னும் அவர்களை கண்காணிக்க வேண்டிய டீம், இவர்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அங்கே ஆரம்பமாக இருக்கக்கூடிய பெண், அவர் அந்த பணியை செய்யவில்லை. ஓய்வு பெற்ற ஒரு பணியாளர் ராணி என்கிறவர் தான் இப்போ ஆர்எம்ஓவாக ஆக்டிவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்தான் எல்லோருக்கும் உத்தரவு தருகிறார். அப்ப ஆர்எம்ஓ என்ன செய்கிறார்? ஏன் அவரை நியமித்திருக்கிறார்கள்? என்ன காரணம்? இப்படி பல விடயங்களுக்கு பதில் இல்லை. அந்த மருத்துவமனையில் ஊழல் மண்டி கிடக்கிறது. அங்கே அறுவை சிகிச்சைக்காக, அதாவது கல்லீரலில் கட்டி என்று சொல்லி ரஜப் ரஹு ரஹுமானியா என்ற ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயதான ஒரு பெண் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பித்தப்பையிலே கல்லிருக்கு என்று அட்மிஷன் ஆகிறார். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். அறுவை சிகிச்சை செய்து வீட்டுக்கு வந்து விடுகிறார். செய்த இடத்திலே சீல் வைக்கிறது. மீண்டும் வருகிறார். அதை மீண்டும் சுத்தப்படுத்தி சீலை சரி செய்து அனுப்புகிறார்கள். ஆனால் எதை செய்தார்களோ அது முழுமையாக செய்யப்படவில்லை என்றும் சொல்லுகிறார்கள். மீண்டும் வருகிறார், மீண்டும் வருகிறார். மூன்று முறை ஒரு பிரச்சனைக்காக அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார். ஆனாலும் இதுவரை அவருடைய உடல்நிலை அவ்வாறு தான் இருக்கிறது. இப்பொழுது டாக்டர் சொல்லியிருக்கிறார்கள், மூன்று முறை அறுவை சிகிச்சை செய்தாகிட்டது, இன்னும் ஒரு முறை செய்யணும், ஆனால் இப்போ வேண்டாம், ஒரு வருஷம் கழித்து பார்த்துக்கலான்னு அனுப்பிச்சிட்டாங்க. இதுதான் அங்கே உள்ள நிலை. அது மட்டும் இல்லை, இரண்டாவதாக கா காமரூன் பிவி, வயது ஐம்பத்தி ரெண்டு. இந்த அம்மா மஞ்சள் காமாலை அறிகுறி இருந்ததால் அவரை ஸ்டாலின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பரிசோதனை செய்த பின்னர் அவருக்கு மஞ்சள் காமாலை மற்றும் சர்க்கரை நோய் இருப்பதாகவும், பிறகு அவர்களுக்கு குடலில் அடைப்பு இருப்பதாகவும், அதனால் இந்த பிரச்சனைகள் வருவதாகவும் தெரிவித்தார்கள். பின்னர் மருத்துவர் அவர்களுக்கு எண்டாஸ்கோபி பரிசோதனை செய்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. நல்லா போன அவங்கள ஆப்ரேஷன் தேட்டருக்கு போன பிறகு முதல்ல கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க, ஆப்ரேஷன் தேட்டருக்கெல்லாம் போயிடுறாங்க. ஆப்ரேஷன் தேட்டர் போன பிறகு ஒரு மூணு நாலு மணி நேரம் பிறகு மறுபடியும் வந்து அவங்களுடைய தந்த கணவர்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. முதல்ல வாங்கிட்டீங்களே, இப்போ மறுபடியும் வாங்குறீங்க என்னன்னு உடனே அர்ஜென்ட்டாக போடுங்க, ஆப்ரேஷன் அப்போ தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு பக்கம் சீல், ஒரு பக்கம் சிறுநீர், இன்னொரு பக்கம் ரத்தம் கசியுது. இரண்டாவது நாள் அந்த அம்மாவும் மரணித்து விடுகிறார்கள். இது அங்கே தொடர்கிறது. இப்படியான தொடர்ச்சி அங்கே அதிகம் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே மருத்துவமனை அங்கே பப்ளிக் டாய்லெட் ஒன்று இருக்குது. வர்றவங்க நோயாளிகளை அங்கே வைத்துவிட்டு நோயாளிகளை பார்க்க வருகிறவர்களுக்கு அந்த டாய்லெட் பயன்படுத்தப்பட வேண்டும். ஆனால் நாலு மணிக்கே பூட்டி சாவி ஆர்எம்ஓ ஆஃபீஸுக்கு அனுப்பிடுறாங்க. இங்கே மட்டும் இல்லை, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மகப்பேறு மருத்துவமனை, அந்த மகப்பேறு மருத்துவமனையிலும் இது தொடர்கிறது. மகப்பேறு மருத்துவமனையில் தொடர்வது எப்படி என்றால், மகப்பேறு மருத்துவமனையில் வெளியில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு உதவியாக இருக்கிறவர்களை அங்கே உள்ள ரெஸ்ட் ரூமுக்கு அனுப்ப மாட்டாங்க, கழிவறைக்கு அனுப்ப மாட்டாங்க, வெளியே தான் வரணும். வெளியே இல்லை பூட்டிடுறாங்க. இப்போ இது இந்த மருத்துவமனையினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கணும். ஒன்பது மாதமாக சம்பளம் கொடுக்கப்படாமல் ஒரு டைப்பிஸ்ட் இருக்கார். பல முறை பல இடங்களிலே போய் அவர் போராடுகிறார். டீன் பாலாஜி அவர்கள் அவருக்கு சம்பளம் கொடுக்காமல் தடுத்து வைத்திருக்கிறார். கடைசியாக விரக்தியில் அந்த டைப்பிஸ்ட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்.
சென்னை தரமணியில் காந்தி என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு குரூப் போர் தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் டைபிஸ்டாக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் ஒன்பது மாதங்கள் பணியாற்றி வந்த நிலையில் ஒன்பது மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனால் அவர் மன உளைச்சலில் அரசு ஸ்டான்லி மருத்துவமனை எனக்கு ஒன்பது மாதமாக சம்பளம் வழங்கவில்லை, செய்து கொண்டாலும் கொள்வேன் என கடிதம் எழுதி வைத்துவிட்டு உயிரை விட்ட டைபிஸ்ட்.
இதெல்லாம் மூடி மறைக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, மருத்துவமனைக்கென்று இப்பொழுது அரசு எந்த நிதியும் ஒதுக்கிறது இல்லையா? காப்பீட்டு திட்டத்திலே வரக்கூடிய நிதிகளை மட்டும்தான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்ட காரணத்தாலே நிதி நெருக்கடியிலே இருக்கிறது. பட்ஜெட் போடுகிறார்கள், நிதி ஒதுக்குகிறார்கள், அதை கையாள வேண்டிய அமைச்சர் என்ன செய்கிறார்? இவைகளை எல்லாம் அமைச்சர் பார்க்கிறாரா என்றால் அதை பற்றியான எந்த கவலையும் இல்லாமல் அவர் மரத்தானிலே ஓடிக்கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தோதானவர்கள் தான் இன்றைக்கு மருத்துவமனை டீனாக இருக்கிறார்கள். இவர் இந்த மருத்துவமனை டீன் ஏறக்குறைய ரெண்டு மூன்று மாதங்களிலே அவர் வந்து ஓய்வு பெறப் போகிறார். அப்போ இங்கே யாராவது போய் புகார் கொடுத்தால் அங்கே உள்ள மருத்துவர்களும் காவல்துறையினர் சொல்கிறார்கள் ஓய்வு பெற போகிறாரு, இந்த நேரத்தில் கொடுத்தா அவருக்கு அது ப்ராப்ளம் ஆகிடும்.
அண்ணா நேற்று கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தோம் நாங்கள். நேற்று டீன்லாம் பேசுனாங்கண்ணா.
சரி சரி சரி.
டீன்லாம் பேசி என்ன சொன்னாங்கன்னா, சார் எங்கள் ஹாஸ்பிட்டல் நேம் வெளில வராமல் பார்த்துக்குங்க கொஞ்சம், இப்போ பேர் ஸ்பாயில் ஆகிடும் சார் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறமா அந்த அங்கே இருக்க இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார்னா, டீன் வந்து இப்போ ரிட்டையர் ஆகிற டைமா, இப்போ மூணு மாசத்துல ரிட்டையர்மெண்ட் இருக்கும் அவருக்கு.
ம். சரி, சரி.
அதனால வந்து நேற்று போலீஸ்காரங்க கிட்ட கொடுக்கணும், வாங்கவே மாட்டேறாங்க சார்.
ம்.
ஒரு சிஎஸ்ஆர் கேட்டு ஒன்றரை ஹவரா உட்காந்துருக்கோம் சார், சிஎஸ்ஆரே தரல.
எந்த ஸ்டேஷன்ல?
உசுருக்கு பிரச்சனை இல்லை, சாகிற மனிதன் ஏழையாக இருப்பதாலே அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பாலாஜி ஓய்வு பெறப் போகிறார் என்பதாலே அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். நான் அங்கே பயணிக்கிறேன். மே மாதம் நான் அங்கே போய் மே பதினெட்டாம் தேதி அவர் டீனை பார்க்கிறோம். டீனை பார்த்துட்டு டீனு நானும் தான் என் உறவினர் அங்கே மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருந்தார். போகிறோம். போகும் பொழுது வழி முழுவதும் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அதெல்லாம் பார்த்துட்டு திரும்பி அவருடைய அலுவலகத்திலே வந்து சொல்லும்போது சொன்னேன், நம்ம போனோமே எலக்ட்ரிக் வாகனத்தில் போனோம், அந்த எலக்ட்ரிக் வாகனமே மெல்ல போகுது, ஆனால் பாருங்கள் சீராக போக முடியல, குண்டு குழியுமாக இருந்துச்சு. இது எப்படி? அப்போ ஸ்ட்ரெச்சரில் வச்சு நோயாளிகளை நீங்கள் கொண்டுகிட்டு போனீங்கன்னா அந்த நோயாளிகளை கொண்டுகிட்டு போய் சே அடுத்த வார்டில் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளேயே இறந்து போயிடுவானே அப்படிங்கும் பொழுது, இல்லை இல்லை அதுக்கு வந்து நம்ம வந்து ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க அரசு, அது இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் வேலை முடிந்துவிடும் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் நம்ம சொன்னோம், கார்டியாலஜி சீப்பு இல்லையே அப்படிங்கும் பொழுது ஒரு லிஸ்ட்டை காமிச்சு எல்லாம் போட்டாச்சு, இது இப்போ இன்னும் நாலஞ்சு நாளையில் எல்லாத்தையும் வந்துடுவாங்க ஆக என்று நம்மிடத்தில் சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே பதினெட்டுக்கு பிறகு இதுவரை அவைகள் நிரப்பப்படவில்லை. இதுதான் அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவலம். அதாவது அரசு ஊழியர்களாகத்தான் டெக்னீஷியன், லேப் டெக்னீஷியன் மற்றவர்களாக இருந்தாங்க. இப்போ அவர்களெல்லாம் தனியார், அதாவது மறைமுகமாக அரசு ஊழியர்களாக இல்லாமல் மறைமுகமாக இவர்கள் அதை தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவையெல்லாம் தனியாரிடத்தில் இருந்து ஆட்களை பெற்று அவர்கள் மூலமாக அந்த டெக்னீஷியன்லாம் வேலை செய்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு தனியார் மூலமாக அவர்கள் வந்து வேலை செய்கிறதுனால எந்த விதமான அச்சமும் அவர்களுக்கு இல்லை. இவர்களுக்கு வந்து அனுசரணையாக இருந்தாலே போதுங்கிற நிலைதான் இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிற அவலங்கள். இப்போ இரண்டு நாளைக்கு முன்னால் கூட ஒரு பெண்மணி, ருக்மணி என்கிற பெண்மணி, அங்கே மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை என்கிற பெயரில் பரிசோதித்து விட்டு அவர் இறந்து விட்டார். அவருடைய குழந்தைகளெல்லாம் தன்னுடைய தாயை இழந்து பரிதவிக்கிறார்கள். அவர்கள் போய் ஏன் இப்படி செஞ்சிட்டீங்கன்னு கேட்டால், நாங்கள் புகார் கொடுக்கணுன்னா தான் சொல்கிறாங்க, இல்லை அவர் ரிட்டையர்டாக போகிறாரு, நீங்கள் இப்போ கொடுக்காதீங்கன்னு தடுக்கிறார்கள். அதனுடைய காணொலியும் இதில் இணைத்திருக்கிறோம்.
சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் தவறான சிகிச்சை அளித்ததால் பெண் இறந்துவிட்டதாக புகார் எழுந்துள்ளது. காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்ட வியாசர்பாடியைச் சேர்ந்த ருக்மணி ஸ்கேன் பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது ஊழியர்கள் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் குளுக்கோஸ் ஏற்றும் போது கையில் இருந்து ரத்தம் குளுக்கோஸ் பாட்டிலுக்கு சென்றதாகவும் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இதனை வீடியோ எடுத்த போது காவலாளிகள் மிரட்டி வீடியோவை நீக்க வைத்ததாகவும் குமுறினர்.
இப்போ இது மாதிரி அங்கே இருக்கிறவர்கள் தூக்கி போட்டு சாகிறார்கள், அல்லது இப்படி இறக்கடிக்கப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். இப்போ ஸ்டான்லி மருத்துவமனையில் டாக்டர்களால் நோயாளிகள் கொலை செய்யப்படுகிறார்கள் அரசு அங்கீகாரத்தோடு. ஏழைகளையெல்லாம் அழித்து விட வேண்டும், ஏழைகளெல்லாம் இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு செய்கிறார்கள். ஸ்டான்லி மருத்துவமனை என்பது இங்கே இருக்கக்கூடிய வடசென்னையில் இருக்கக்கூடிய மீனவர்கள், சேரி மக்கள், பாதிக்கப்பட்ட, நடுக்க ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்கள், குரலற்ற மக்கள் அங்கே பயன்பெறுகிற ஒரு மருத்துவமனையாக இருந்தது. இன்னும் சில ஊழல்கள் அங்கே நடக்கிறது. மருத்துவமனையில் அந்த மருத்துவமனையில் படித்த, அந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் படித்த பல பேர் இன்னைக்கு என்ஆர்ஐ இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு நன்கொடை அளிக்கிறார்கள். அந்த நன்கொடைகள் எல்லாம் முறையாக அவைகள் இவர்களால் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அவைகளிலே கடுமையான ஊழல் நடந்திருக்கிறது. எதிலும் காசு, எங்கும் காசு என்கின்ற லெவலில் தான் இன்றைக்கு அந்த மருத்துவமனை இருக்கிறது. அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டீனை காப்பாற்றுகிறவராகத்தான் மா சுப்பிரமணியன் இருக்கிறார். அவர் டீன் அவர்கள் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களிலே அவர் ஓய்வு பெறுகிறார். ஓய்வு பெற்ற பிறகு அவரையே இங்கே போடுவாங்களான்னு கூட தெரியலை. ஏன்னா அப்படித்தான் அந்த ராணிங்கிற அம்மாவை போட்டு வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆர்எம்ஓடைய வேலையை அந்த அம்மா செஞ்சிட்ருக்குது. அதுபோன்று இவர் பள்ளிக்கரணையில் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டிகிட்டு இருக்கார். அப்போ இது மாதிரியான பேர்வழிகளை காப்பாற்றுகிற ஒரு அமைச்சரவையாகத்தான் இன்றைக்கு சுகாதாரத்தில் இருக்கிறது. சுகாதாரத்துறை மிகுந்த சீர்கேட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் மருத்துவர்கள் பற்றாக்குறை. மருத்துவர்கள் பற்றாக்குறை மட்டுமல்ல, அங்கே மருந்துகள் பற்றாக்குறை.
அங்கே இருக்கக்கூடிய உயிர்காக்கும் மருந்துகள் இல்லை. இப்படிப்பட்ட சூழல். அதில் வந்து ஸ்கேன் எடுக்கணும்னா இப்போ வந்து புதிய ஒரு நடைமுறை ஜிபே தான் பண்ணணும். அதாவது நீங்கள் கேஸாக கொடுக்கக்கூடாது, நல்ல விஷயந்தான். ஆனால் ஏழை எளிய மக்கள், பஞ்ச பராரிகள், அவன் எவன் யார் ஜிபே வச்சிருக்கிற ஸ்மார்ட் ஃபோனாக கொண்டு வர்றான்? ஒம்பதாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறதுக்குள்ள வசதி இருக்கா அவங்களுக்கு? மீறி மீறி அவங்க ஃபோன் வச்சுருந்தா பட்டன் ஃபோன் வச்சுருப்பாங்க. அதில் எந்த பணத்தை அனுப்புவது? இப்போ அரசு ஒரு திட்டத்தை அமல்படுத்துகிற போது ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்கள் என்பதை யோசித்து புத்திசாலித்தனமாக அவர்கள் நடைமுறைப்படுத்தணும். ரொம்ப அதிகமாக பேசுகிறார்கள், நாங்கள் அதை செய்கிறோம், இதை சாதிக்கிறோம், அப்படி இப்படி சவால் விடுகிறார்கள். ஆனால் எல்லா விஷயங்களிலும் பூஜ்ஜியமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மருத்துவமனைகள் மிக சாபக்கேடாக மோசமாக இருக்கிறது. அரசு மருத்துவமனைகள் செல்லுகிற நோயாளிகள் உயிரோடு திரும்புவார்களா என்கிற சந்தேகம் இருக்கிறது. இப்படிப்பட்ட அவல நிலையிலே தான் இன்றைக்கு தமிழ்நாடு எங்கும் உள்ள மருத்துவமனைகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மருத்துவமனைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒரு ஒழுங்கான அமைச்சரை நியமிக்கணும். அதே மாதிரி ஒழுங்காக லஞ்ச லாவணியமற்ற ஒரு டீனை நியமித்தால் மட்டும்தான் இது காப்பாற்ற முடியும். இதை எடுத்து சொல்வதற்காக, புரியாத அரசாங்கத்துக்கு புரிய வைப்பதற்காக, தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்துக்கு, வாய்ப்பேச்சில் மட்டுமே வீரர்களாக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இன்ஷா அல்லாஹ் ஜனவரி மாதம் வருகிற இருபத்தி நாலாம் தேதி மாலை மூன்று முப்பதுக்கு ஸ்டான்லி மருத்துவமனை முற்றுகையிட்டு போராட்டத்தை ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மருத்துவ சேவை அணியின் சார்பாக நடத்த இருக்கிறோம். பெருவாரியான மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இது எங்களுக்காக நடத்தப்படுவதல்ல, உங்களுக்காக, நமக்காக, ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படுகிற போராட்டம் என்பதை உணர்ந்து இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.